ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சிரட்டை புட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான அரைமுறி தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். புட்டு பண்ணுறதுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்கிறதோட ஃப்ரெஷ்ஷான தேங்காவை இந்த மாதிரி துருவி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். எப்பவுமே புட்டுக்கு பிசைகிற மாதிரி தான், ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் வந்து ரொம்ப மாவு காஞ்சி போய் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு மீடியமாக நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இது கூட சேர்த்துக்கிறதுக்கு நான் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நல்லா கனிஞ்சு போச்சு. ஸோ இந்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழம் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீங்கள் வாங்கி வச்சிருக்க வாழைப்பழம் இந்த மாதிரி ரொம்ப கனிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல இந்த வாழைப்பழத்தை பிச்சு போட்டுட்டு கையை வச்சு நல்லா இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை கை வச்சு நசுக்க பிடிக்கல அப்படின்னா ஸ்பூனோ இல்லை ஃபோக் வச்சோ நீங்கள் வந்து நசுக்கிக்கலாம். நான் முதல்ல ஒரு 2 வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்ட இன்னொன்று கூட நம்ம சேர்த்துக்கலாம்னு நினச்சிருக்கேன். பட் இந்த 2 வாழைப்பழமே இந்த ஒரு கப் மாவுக்கு போதும் தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து புட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து நான் இன்னைக்கு 5 சிரட்டை எடுத்திருக்கேன். சிரட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சைஸ் சிரட்டை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு புட்டு வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி வச்சு கழுவிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த சிரட்டில் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வாழைப்பழத்துலேருந்து கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அரிசி மாவும் கொஞ்சம் போட்டுட்டு மறுபடியும் இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்க போகிறேன். நீங்கள் எடுத்துக்கிற சிரட்டை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மேலே வந்து தேங்காய் பூ போடுறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் வாழைப்பழம் வச்சுட்டு அதுக்கு மேலே கூட தேங்காய் பூ போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட வாழைப்பழம் இல்லை அப்படின்னா கூட இந்த தேங்காய் பூவும் அரிசி மாவும் வச்சு கூட இது மாதிரி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லா சிரட்டிலையும் பண்ணிடலாம். ஸோ இப்போ எல்லா சிரட்டிலுமே இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் மேலே இருக்க தட்டை விட்டுருங்க. கீழே இருக்க தட்டில் வந்து இந்த சரட்டையை வச்சுட்டு உள்ளே வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிங்கனாலே போதும், புட்டு ரெடி ஆயிரும். பாருங்கள், புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து நம்ம பிளேட்டில் வச்சு நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இது கூட இன்னும் 2 சிம்பிளான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பளம். ஸோ அதுக்காக அப்பளம் பொரிச்சிட்டு வந்துடலாம். இந்த அப்பளத்தை அப்படியே உடச்சி அந்த புட்டோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு வாய் காஃபியும் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக கடுங்காப்பி போட போகிறேன். கடுங்காப்பி போடுறதுக்காக ஒரு 2 கிளாஸ் தண்ணியை அடுப்பில் சூடு பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். கடுங்காப்பிக்கு வந்து எப்பவுமே வந்து சீனி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அது கூட காஃபி தூள் சேர்த்துக்கலாம். காஃபி தூளை டேரெக்டாக அப்படியே நம்ம சேர்த்தோன்னா அந்த சூடு காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபி தூள் எல்லாமே அப்படியே கட்டியாக பிடிச்சிக்கும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸில் காஃபி தூளை தனியாக கொட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த சூடு தண்ணி அப்படியே ஆற்றுட்டிங்கனாலே போதும், கடுங்காப்பி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சிரட்டை புட்டு, அப்பளம், கடுங்காப்பி, வாழைப்பழம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுது. இது அப்படியே காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் கூட இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.